சார் மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அன்லிமிட்டெட் இன்கம், அவங்களோட நேரமும் உழைப்பும் தான். அந்த மாதிரியான ஒரு தொழில் வாய்ப்பை கிட்டத்தட்ட ஐநூறு பெண்களுக்கு மேலே எங்ககிட்ட இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பாக்கெட்டை ஓப்பன் பண்ணால் இப்போ காசு இருக்கணும்.
ஓகே, கண்டிப்பாக.
காசு இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. ஸோ காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிப்பாங்க.
ஓகே
படித்த படிப்பு இருக்குது, நான் படிச்சிருக்கேன், என்னால் வேலைக்கு போக முடியலன்னு கஷ்டப்படுற பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு அருமையான பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறது மூலமாக பல லட்சங்கள் சம்பாதிக்கான வாய்ப்புகள் கொடுத்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு மாதம் அவங்களால பத்தாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும்.
ஓகே,
என்கிட்ட ஃபோன் பண்ணியே பேசிக்கலாம். நாங்கள் கூகுள் மீட்லாம் வச்சுருக்கோம். இது போக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். மாதம் அவங்களாலையும் வீட்டில் இருந்தே முப்பதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும்.
அடுத்த வென்டார்ஷிப்பும் நான் வாங்குவேன். கண்டிப்பாக இது வந்து உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகணும். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு.
இதை பற்றின விழிப்புணர்வு நாலேஜை ஷேர் பண்ணி நம்ம இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஆறுதல் ஏற்பட்டதுனால தான் இன்றைக்கி நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் விமன் ஆண்டர்பனராக இருக்கேன். எப்படி ஒரு கஸ்டமர்கிட்ட பேசணும், எப்படி இந்த ப்ராடக்ட் நாலேஜை பற்றி சொல்லணும்.
கண்டிப்பாக.
அவங்க ஒரு ரீசெல்லராக வராங்க, அந்த ரீசெல்லர் வெண்டாராக மாறுறாங்க, அந்த வெண்டார்கிட்ட நிறைய ரீசெல்லர்ஸ் அகெயின் பிஸ்னஸ்க்குள்ளே வராங்க.
Okay
கம்யூனிட்டியை க்ரியேட் பண்ணி நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
okay.
எங்களோட சேர்ந்து நீங்களும் எப்போ வருவீங்க இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு?
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காரைக்குடி தாங்க வந்திருக்கோம். காரைக்குடியில் வந்து கிருத்திகா மேடம் தான் மீட் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன்
மேடம், இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க மேம்? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேம்.
சார். நாங்கள் வந்து வீட்டில் இருந்தே தொழில் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
ஆண்கள் பெண்கள் எல்லாருமே மினிமம் பட்ஜெட்டில் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ஓகே, நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ரெண்டாயிரரூவா முதலீடு இருந்தாவே இந்த பிஸ்னஸ் பண்ணலான்றீங்க, அதை எப்படி மேம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேம்.
ஆமாம், மினிமம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்டை வாங்கி அவங்க தெரிஞ்ச சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த ப்ராடக்ட் பற்றின அவேர்னஸ் கொடுத்து மாதம் அவங்களாலையும் வீட்டில் இருந்தே முப்பதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும்.
ஓகே
முப்பதாயிரத்துலேருந்து ஏர்ன் பண்ண முடியும்.
ஓகே மேடம், உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் கம்பெனி நேம்.
சார் என்னோட நேம் கிருத்திகா. காரைக்குடியில் நாங்கள் லொக்கேட் ஆகிருக்கோம். கம்பெனி பேர் வந்து Mom Anion சார்.
ஓகே, இப்போ வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க உங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேம்.
சார் நாங்கள் வந்து பெண்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான மந்த்லி பட்ஜெட்டில் இருக்க ஒரு ப்ராடக்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முந்நூற்றம்பது கோடி பெண்களுக்கும் தேவையான ஒரு விஷயம்தான். இது வந்து சானிட்டரி நாப்கின் பிஸ்னஸ் தான் நம்ம கையில் எடுத்திருக்கோம் சார்.
சானிட்டரி நாப்கின் வந்து எப்படி மேடம் பிஸ்னஸாக யூஸ் பண்ணுறீங்க?
சார் பிஸ்னஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய தொழில் இருக்குது. அதையே நான் சானிட்டரி நாப்கின் பிஸ்னஸை நான் கையில் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சதுனால எனக்கு என் குழந்தைங்களுக்கும் நல்ல பொருளை கொடுக்கணும், எல்லாருமே ஆர்கானிக்கு நல்ல தரமான பொருட்களை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. பட் அதுக்கு தீர்வான ஒரு விஷயத்தை தான் நான் கையில் எடுத்திருக்கேன். இன்னைக்கு சந்தையில் விற்கக்கூடிய பிளாஸ்டிக் நாப்கினால வரக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. ஈவன் டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு பேடு ஃபுல்லாகிற வரைக்கும் அவங்க வந்து அந்த நாப்கினை மாற்றுறதே கிடையாது. அதனாலேயே ஒரு சுகாதாரமற்ற சூழ்நிலையை உருவாக்குறாங்க. குழந்தைங்களுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி அந்த அவேர்னஸ் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் ஒரு குழுவாக இணைஞ்சு இந்த சானிட்டரி நாப்கினை வந்து பிஸ்னஸாகவும் கொடுத்து அவங்களுக்கு விழிப்புணர்வும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு தொழில் வாய்ப்பை கிட்டத்தட்ட ஐநூறு பெண்களுக்கு மேலே எங்ககிட்ட இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பெண் தொழில் முனைவரை உருவாக்குறோம். என்னோட நோக்கம், இந்த மாமேனியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடி பெண் தொழில் முனைவரை உருவாக்கணுன்றது தான் சார்.
ஓகே. இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து ஆண்கள் பெண்கள் ஆரம்பிக்கலாமா?
ஆண்கள் பெண்கள், ஏன்னா பெண்கள் இல்லாத வீடே கிடையாது. அப்போ ஆண்கள் பெண்கள்னு பிரிக்கலாம் வேணாம் சார். ஏன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து செகண்ட் இன்கம் வேணும், எல்லாருமே அதுக்காக தானே ஓடிட்டு இருக்காங்க.
சரி.
ஸோ இன்னைக்கு நான் ஒரு பிஸ்னஸாக எடுக்கிறேன், அதுவும் சானிட்டரி நாப்கின் பிஸ்னஸ் எடுக்கிறேன்னு கண்டிப்பாக அவங்க வீட்டில் யாராவது சொன்னாங்கன்னா அங்கே ஃபஸ்ட்டு வர்றது வேணாம், நோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே
ஏன்னா இதை போய் ஒரு பிஸ்னஸாக எடுக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆண்கள் தான் இன்னைக்கு நிறைய பேர் என்னோட மனைவி படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு நான் தொழிலாக எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுற ஆண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து இன்ன வரைக்கும் நிறைய பேர் வந்து என் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணணும், என் குழந்தைக்கு நல்ல பொருளை வாங்கி கொடுக்கணுன்ற ஆண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால ஆண்கள் பெண்கள்ன்ற பேதம்லாம் இல்லை. பட் நம்ம ப்ராடக்டை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த ஊரில் இருந்தாலும் இந்த பிஸ்னஸை தாராளமாக பண்ண முடியும் சார்.
ஓகே. இதுக்கு வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் ஆரம்பிக்கலாம் மேடம்?
மினிமம் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து ரீசெல்லர் அப்படின்ற கான்செப்ட் வச்சிருக்கோம் சார். சார் எங்ககிட்ட வந்து டபுள் எக்ஸ்எல்ல அஞ்சு பேட் இருக்குது, எக்ஸ்எல்ல ஆறு பேட் இருக்கும். இருபத்தஞ்சு பேக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னா ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே ஓகே. இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே இந்த பெண்கள்லாம் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
இந்த பிஸ்னஸ் வந்து யார் யாரெல்லாம் வந்து பண்ணலாம் மேடம்?
சார், பார்ட் டைமாக வீட்டிலேருந்து ஒரு ஸ்பேர் டைமில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருமே பண்ணலாம் சார். ஈவன் கடை வச்சுருக்கவங்க, இல்லை ஒரு பெரிய பொட்டிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, டெய்லர் ஷாப் வச்சுருக்கவங்க, யாருக்கெல்லாம் கஸ்டமர் பேஸ் இருக்கோ அவங்களும் பண்ணலாம்.
ம்.
இல்லை கஸ்டமர் இப்போ தான் உருவாக்க போகிறேன் அப்படின்றவங்களும் பண்ணலாம்.
ஓகே ஓகே
ரொம்ப அற்புதமான ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது சார். மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அன்லிமிட்டெட் இன்கம், அவங்களோட நேரமும் உழைப்பும் தான். அவங்க போடுற எவ்வளோ நேரமும் உழைப்பையும் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இன்கம் இருக்குது. மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்தே ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது சார்.
ஓகே. பிஸ்னஸ் வந்து ஆன்லைனில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் மேடம்?
சார் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுக்குற ப்ரோச்சர்ஸ், வீடியோஸ் எல்லாமே ஆன்லைனில், இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் ப்ரொமோட் பண்ணலாம். இதை பற்றின விழிப்புணர்வு, நாலேஜை ஷேர் பண்ணி நம்ம இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஈவன் வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சே மாதம் அவங்களால பத்தாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்டான ப்ராடக்ட் நம்ம கையில் இருக்குது சார்.
இப்போ இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க ட்ரைனிங்லாம் உண்டுங்களா?
ஆமாம் சார், ஆன்லைனில் நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஈவன் ஒன் டு ஒன்னாவே நம்ம வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணியே பேசிக்கலாம். நாங்கள் கூகுள் மீட்லாம் வச்சுருக்கோம். இது போக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். டெய்லி அவங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை அதில் தீர்த்துக்கலாம்.
ஓகே. இப்போ வெளியூர்லேருந்து வர முடியாது, சரிங்களா?
ம்
இப்போ வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் கற்றுக் கொடுத்துருவீங்களா அந்த பிஸ்னஸை?
ஆமாம், இது வந்து செய்கிறது கிடையாது. நாங்கள் ப்ராடக்ட் வச்சுருப்போம், அவங்க அதை வாங்கி சேல் பண்ணுறது தான். அவேர்னஸ் கொடுத்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறது.
ஓகே.
வெளியூர்லேருந்து வந்தாலும் சரி, நீங்கள் ஈவன் எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட்டை பற்றின அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
சாம்பிள் கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து இது பண்ணுவீங்களா?
சாம்பிள் கேட்டாலும் நீங்கள் இந்தியாவில் எந்த ஊரில் இருந்தாலும், இந்தியாவில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் போஸ்டரில் உங்களுக்கு அனுப்பிடுவோம்.
ஓகே ஓகே.
கொரியர் சர்வீஸும் நம்மகிட்ட இருக்குது.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாக இருக்க போதுங்க. வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோவில் வந்து மேடம் வந்து ஒரு ஒரு ப்ராடக்டாக வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். மார்க்கெட்டில் வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது மேடம், உங்களுது என்ன ஸ்பெஷல் மேடம்?
சார், மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட் இருந்தாலும் இன்னைக்கு விலை அதிகம் விலை கம்மின்றது தான் மக்கள் மைண்டில் இருக்குது. விலை கம்மியான இருக்க ப்ராடக்ட் தான் என் பொண்ணுக்கு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னா அவங்க கர்ப்பப்பையும் பிரச்சனையாக உருவாகுன்றது உண்மை.
ம்
ஏன்னா தரமான பொருள் இருக்கணும் அப்படின்னா குவாலிட்டி ரொம்ப முக்கியம். நம்மளோட இடத்துல பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் ஆனியான் ஸ்டிப்போட வித் நைன் லேயர் ப்ரொடக்ஷனோட கொடுத்துருக்கோம். இது ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா மனிதனோட மூச்சு காத்தே போகாத அளவுக்கு சூப்பரான பேக்கிங் கொடுத்துருக்கோம். நார்மலாக கடையில் வாங்குற பிளாஸ்டிக் நாப்கின்ல ப்ளீச்சிங், டயாக்சின், கெமிக்கல் எல்லாமே இருக்குது. அது என்ன பண்ணுன்னா பதினஞ்சு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் ஒரு குழந்தைக்கு அதே நாப்கினை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா இன்னரில் ட்ராவல் ஆகி அவங்களோட டிஎன்ஏ பேட்டர்னை மாற்றுற அளவுக்கு கூட அதில் பிரச்சனைகள் உருவாகும்.
ஓகே
இன்றைக்கி இன்ஃபர்டிலிட்டி சென்டர், கர்ப்பப்பையில் பிரச்சனை, கர்ப்பப்பையை வந்து சின்ன வயசுலேயே கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னென்னா தரமற்ற நாப்கின்களை பயன்படுத்துறதுனால தான். அதை வந்து நாங்கள் ஒரு கல்வி முறையாக விழிப்புணர்வாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
மேடம், உங்கள் ப்ராடக்ட் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க மேடம்.
சார், நார்மலாக கடையில் வாங்குற பிளாஸ்டிக் நாப்கினை பார்த்தீங்கன்னா கட் பண்ணோம்னா ஓப்பனாகவே இருக்கும். அதை ஸ்மெல் பண்ணாலே தலைவலிக்கும், வாமிட் வரும், ஒரு மாதிரி ஃபீவரிஷாக இருக்கும். பட் நம்மளோட ப்ராடக்ட்டில் எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸோ ஆர்டிஃபிஷியல் கலரோ இல்லை. நம்மளோட ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இங்கே ஓப்பன் கொடுத்துருக்கோம் இல்லையா, ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளேருந்து நாப்கின் எடுத்துட்டு அகெயின் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பூச்சியோ டஸ்ட்டோ எதுவுமே போகாது. இதுதான் சார் அந்த ஆனியான் ஸ்டிப், இதை தான் கண்டுபிடிப்பு. ஸோ இதில் ஆனியான் ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யும். நார்மலாக ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே எந்த நாப்கினும் யூஸ் பண்ண முடியாது. பட் நம்மளோட பேடை டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யும். இதில் வந்து ஃபார் இன்ஃப்ராரெட்ன்றது சூரியனோட அகச்சிவப்பு கதிர்கள். அது என்ன பண்ணும்னா பீரியட் டைமில் பெயினை குறைக்கும். மேக்னெட்டிக்ன்றது உற்சாகமாக வச்சுக்கும். நானோ சில்வர்ன்றது நம்மளோட நாளமில்லா சுரப்பிகள் பிஹெச்சை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். எந்த ஒரு பூஞ்சை தோற்றம் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் கைட்டின் அப்படின்ற டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜி பேஸ் பண்ண இந்த ஆனியான் ஸ்டிப்பு தான் நம்மளோட பேடில் இருக்குது. இது நான் ஒட்டியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா three twenty mm double X L. இது வந்து ஹெவி ஃப்ளோ டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அஞ்சு பேட் இருக்கும். இது வந்து எக்ஸ்எல் பேடு, இதில் ஆறு பேடு இருக்கும். ஸோ இது வந்து அந்த ஆனியான் ஸ்டிப் இருக்கும். சரி, இது வந்து டபுள் எக்ஸ்எல், இது எக்ஸ்எல், ரெண்டுமே நான் இங்கே ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆனியான் ஸ்டிப்போட லென்த்து தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர அப்சார்ப்ஷன் வந்து ரெண்டுத்துலேயும் ஈக்குவலாக தான் இருக்கும்.
Okay super madam. இப்போது கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா விற்கிறாங்க வெளியில் நாப்கின்னு. உங்கள்கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் மேடம்?
சார், கடையில் வாங்குற நாப்கின் பார்த்தீங்கன்னா full and full chemical bleaching தான் இருக்கும். இதை டச் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்குன்னு.
இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறதுங்க. இது பாருங்கள் எப்படி ரஃப்பாக இருக்குது. இது வந்து மாம் நாப்கின்னு. இது பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ஏன்னா கடையில் வாங்குற நாப்கின் நாற்பது ரூபா தான். பட் அதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வெறும் பிளாஸ்டிக் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. ரீசைக்கிள் பண்ணப்பட்ட குவாலிட்டியான மெட்டீரியல் தான் இது. பட் நம்மளோடதுல பார்த்தீங்கன்னா அந்த ஆனியான் ஸ்டிப்பு கொடுத்துருக்கோம். இதுதான் அந்த கண்டுபிடிப்பு. இதில் அந்த ஆனியான் ஸ்டிப்பு இருக்காது. அதனால ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பல பாக்டீரியாக்கள், கெட்ட பாக்டீரியாக்கள் வளர்ந்துது. அதனால தான் துர்நாற்றம் வருது. அதுவே அவங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங்ஸை எப்படா பேடு மாற்றணுன்ற ஒரு டென்ஷன்லேயே பெண்கள் இருப்பாங்க. வீட்லேயும் சரி வெளியும் சரி நிறைய பெண்கள் அவதிப்படுறது இதுதான். இன்னொன்று டிஸ்போஸ் பண்ணவும் முடியாது. பர்ஃப்யூம் இருக்குது. பட் நம்மளோடதுல பார்த்தீங்கன்னா ஒன்பது அடுக்கு லேயர் இருக்குது. First layer cotton, second layer anion strip, Third layer, fifth layer maximum பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனில் தான் கொடுத்துருக்கோம் இந்த napkin.
Okay
அதனால ஒரு நாளைக்கு இங்கே நாலு பேடு மாற்றுற இடத்துல நம்மளோடது ஒரு ஒரு பேடு போதும். இதில் ஐம்பது எம்எல் கூட அப்சர்வ் ஆகாது. பட் நம்மளோடதுல அரௌண்ட் டூ ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் வாட்டரை அப்சர்வ் பண்ணோம். அந்த அளவுக்கு இதில் நாப்கின்ல விஷயம் இருக்குது.
super.
இதில் வந்து கெமிக்கல் நாப்கின், இதை பயன்படுத்தவே கூடாது. பயன்படுத்தி தூக்கி போட்டாலும் அறுநூறு வருஷத்துலேருந்து எழுநூறு ஆண்டுகள் ஆகும் இது மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டிக்கு. பட் நம்மளோடது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் இயர்க்குள்ளே டீகம்போஸ் ஆயிரும்.
Okay,
அந்த அளவுக்கு காட்டன் கொடுத்துருக்கோம் சார்.
அந்தளவு வந்து ஒர்த்தபிளான.
ஒர்த்தபிளான ப்ராடக்ட் தான். இதில் வந்து ஐஎஸ்ஓ எஃப்டிஏ சிஇ சர்டிஃபைட் போட்டிருக்கோம். நீங்கள் எக்ஸ்பிரி டேட்டு, மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாமே நாங்கள் இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்பது அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. என்னென்ன லேயர்ன்றது எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகே
நார்மலாக கடையில் வாங்குற பிளாஸ்டிக் நாப்கின் கட் பண்ணிவிட்டு ஓப்பனாகவே இருக்கும். நம்மளோடது இங்கே ஓப்பன்னு கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு பேக்கெட் ஒரு ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு அகைன் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டஸ்ட்டோ பூச்சியோ உள்ளே போகாது. அந்த அளவுக்கு ஹைஜீனான பேக்கிங் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே சூப்பர்.
இதனால தான் பெண்களோட கர்ப்பப்பையை ரொம்ப பாதுகாக்கக்கூடிய வேலையை Mom Anion பண்ணுது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நம்மள நம்மளோட ப்ராடக்டை யூஸ் பண்ண கஸ்டமர் அவங்க ரீசெல்லராக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நம்மளை நேரில் காரைக்குடிக்கு வந்து பார்த்து இன்றைக்கி ப்ராடக்ட் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அவங்களோட ரிவ்யூஸ் என்னன்றதையும் நம்ம அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க?
என் பேர் துர்கா. நான் மூன்று மாவடியிலேருந்து வரேன். ஆக்சுவலி எனக்கு தேவையான ஒரு ப்ராடக்டை வந்து வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் யூடியூப்பை பார்த்தேன். எனக்கு இந்த மாதிரி வந்து Mom Anion சிப்போட ஒரு பே நாப்கின் இருக்குங்கிறது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வாங்கி யூஸ் பண்ணேன். So feel is very good. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நான் அதை நாலு பேர்த்துக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கட்டுமே, அவங்களும் வந்து என் நான் நான் அடைஞ்ச நன்மையை அவங்களும் அடையட்டுமே அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து இதை சேல் பண்ண போகிறேன், ரீசேலாக பண்ண போகிறேன். பிஸ்னஸாக எடுத்து அடுத்த வென்டார்ஷிப்பும் நான் வாங்குவேன். கண்டிப்பாக இது வந்து உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகணும். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு போகிற ஜென்ரேஷனுக்கு வந்து பெண் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு யூட்ரஸ்.
மேடம், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை, நான் ஸ்டாஃப் நர்ஸ் தான். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா நான் ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட், கேன்சர் ஹாஸ்பிட்டல் நான் ஒர்க் பண்ணேன். அங்கே நிறையா பேர்த்துக்கு வந்து யூட்ரஸ் அஃபெக்ட் ஆன ஒரு சிஏ பேஷண்ட்ஸ் தான் வந்து நிறையா பேர் வருவாங்க. எதனால அப்படின்னா நம்ம ஒரு தரமற்ற ஒரு நாப்கினை யூஸ் பண்ணுறனால அதனால வர விளைவுகள் தான் இது எல்லாமே. இந்த கேன்சர் வர்றதுக்கான ஒரு காரணம், பெரும் காரணமாக இருக்குது. அதனால அவங்க எவ்வளோ தூரத்துக்கு அஃபெக்ட் ஆகுறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எவ்வளோ அஃபெக்ட் ஆகுறாங்க, அவங்களோட ஒரு லைஃபே ஸ்பாயில் ஆயிடுது. ஸோ அதெல்லாம் பிரேக் பண்ணுற அளவுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து இருக்குது. அதை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காண்டி வெரி good.
இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்களா, எப்படி இருக்கு மேம்?
Sister, இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணேன்னு சொன்னீங்க, இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்குது? நார்மலாக கடையில் வாங்குற கம்மியான விலைக்கு தான் மக்கள் வாங்குவாங்க. அதை தாண்டி இது என்ன அப்படி உங்களுக்கு மேஜிக் பண்ணுது? நீங்கள் இதை பிஸ்னஸாக எடுக்கணும்னு எப்படி இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பண்ணி என்னைய பார்க்குறதுக்கு மதுரையிலேருந்து காரைக்குடிக்கு வந்திருக்கீங்க? ஸோ அதை பற்றி நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள்.
This is not a magic. இது this is வந்து மிராக்கல் மிராக்கல் ப்ராடக்ட்.
மிராக்கல் ப்ராடக்ட்.
அது என்னென்னா இது நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது First first of all itching இல்லை, பெயின் கம்மியாக இருக்குது.
ம்
இன்னொன்று என்னென்னா, இதை வச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம பீரியட்ஸ் ஆனா அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் இருக்குது.
பீரியட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் பீரியட்ல இருக்கேன்ற உணர்வே இல்லைங்க, அந்த அளவுக்கு என்னை வந்து ஒரு மேஜிக் அண்ட் மிராக்கிள் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆனியான் ஸ்டிப்பு தான் மேம். ஏன்னா இதில் வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச ஒரு இன்வென்ஷனான ப்ராடக்ட். இதை நம்ம தயார் பண்ண முடியாது. ஒரு பீரியட்ல பெண்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திப்பாங்களோ அதுக்கு தீர்வு தான் நம்ம கொடுத்துருக்கோம். நார்மலாக கடையில் வாங்குற ப்ராடக்ட்டு பிரச்சனைகளை உருவாக்குது, மாம் ஆனியன் வந்து பிரச்சனையை தீக்குது.
ம்
அதனால தான் உங்களை வந்து இது பிஸ்னஸாக எடுத்து பண்ணணுன்ட்டு இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்தது காரணம்.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக.
எவ்வளோ பெண்களுக்கு நீங்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்னா நீங்கள் ஸ்டாஃப் நர்ஸ்ன்னு சொல்கிறீங்க, ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க. எந்த அளவுக்கு இதை பற்றி புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு? நீங்கள் எப்படி மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் விரும்புறீங்க?
நான் ஹாஸ்பிட்டலில் கேன்சர் பேஷண்ட்ஸை வந்து நிறைய பேரை நான் ட்ரீட் பண்ணியிருக்கேன். அவங்களோட வலி வேதனை எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்கும். எதனால்? அவங்க வந்து தரமற்ற அந்த நாப்கினை வந்து யூஸ் பண்ணுறனால. ஸோ இதில் வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து குவாலிட்டியானது எல்லா எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதனால இதை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். காசு கொடுத்து ஒரு தரமற்ற பொருளை வாங்குறதுக்கு இதை வந்து நம்ம காசு கம்மியாக ஒரு குவாலிட்டியான ஒரு ஒரு நாப்கினை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலமாக வர எல்லா டிசீஸையும் வந்து நம்ம தடுக்கலாம். அதுதான் வந்து இதோட கான்செப்டேவும். வருமுன் காப்பது தான் எங்களோட ஹெட்டிங்கேவும். எல்லாமே வந்து கரெக்டாக அந்த பேஸில் போய்கிட்டு இருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் எப்போ வருவீங்க இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கும் எல்லாரோட ஹெல்த்தையும் பார்த்துக்கிறதுக்கு எப்போ வருவீங்கிறத அவங்களோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
Thank you so much ma'am. நீங்கள் வந்து மாம் அனியனை நம்பி இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை மதுரையில் வெண்டர்ஷிப் எடுக்க போகிறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்கள் மூலமாக நிறைய பெண் குழந்தைகளும் பெண்களும் கர்ப்பப்பையை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பை செய்ய போகிறீங்க. ரொம்ப நன்றி. மாம் ஆனியன் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
Thank you, thank you sister, thank you.
Thank you, thank you so much.
Madam, இப்போ வந்து நீங்கள் வந்து பெண்களாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஃபேமிலியும் இருக்குது, ப்ளஸ் வந்து எல்லாமே இருக்குது.
ம்
எப்படி மேம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
சார், இன்றைக்கி பெண்கள் வந்து தொழில் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும், பணம் நிறைய வந்து செலவு பண்ணால் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே
நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு எந்த விஷயமா இருந்தாலும் கற்றுக்கணும், அவங்க லேர்ன் பண்ணணும். லேர்னிங்கிறது அன்லிமிட்டெட் கடல் மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அதை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றது போகாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணணும், நிறைய விஷயத்தை கற்றுக்கணும்.
ஓகே ம்
நான் என்ன பண்ணேன்னா எதையுமே நான் வந்து சயின்ஸ் பேக்ரவுண்டுன்றதுனால எல்லா விஷயத்தையும் நான் அறிவியல் கண்ணோட்டத்துலையும் பார்ப்பேன்.
ஓகே
அப்போது எனக்கு வந்து எனக்குள்ள விஷயங்கள் நிறைய மாறுதல் ஏற்பட்டதுனால தான் இன்றைக்கி நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் விமன் ஆண்டர்பனராக இருக்கேன். நிறைய பெண்கள் வந்து கஷ்டப்படுற விஷயம் என்னென்னா, எனக்கு சப்போர்ட் இல்லையே, நான் எப்படி தனியாக இருந்து ஒரு தொழிலை பண்ணுறது அப்படின்னு அந்த மாதிரி யோசிக்கிற பெண்களுக்கு நாங்கள் வந்து க உறுதுணையாக இருந்து ஒரு கம்யூனிட்டியை க்ரியேட் பண்ணி நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே கண்டிப்பாக
எப்படி ஒரு கஸ்டமர்கிட்ட பேசணும், எப்படி இந்த ப்ராடக்ட் நாலேஜை பற்றி சொல்லணும், ஸோ நான் நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு த கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா, அதே மாதிரி முயற்சியும் தொடர் உழைப்பும் போட்டாங்கன்னா எந்த ஒரு தொழிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படின்றத இங்கே பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் சொல்ல விரும்புகிறேன் சார்.
கண்டிப்பாக. ஓகே, இப்போ வந்து கிருத்திகா மேடம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக தான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பித்தாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே இருக்குது. நீங்களும் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மேடம் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதனா சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் மேடம் வந்து எதனாலும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் வேறு என்ன சொல்ல வரீங்க வியூஸ்க்கு?
சார், வியூவர்ஸை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தெரியல, எதுவுமே தெரியல.
சரிங்க.
நான் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு ஏதாவது சம்பாதிக்கணும், வீட்டுக்கு நானும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். எப்போவுமே வந்து பெண்கள் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிற விஷயம் கிடையாது. அவங்கள ஒரு பிரப பிரபஞ்சத்திலேயே அதிகமான சக்தி படைச்சவங்க. ஏன்னா ஒரு குழந்தைய உருவாக்கி அழகாக நம்மளை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க உடலே வந்து ஒரு சக்தி பீடமாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு பெண்கள் வந்து முயற்சி எடுத்தால் அவங்க வீட்டையும் சரி சமுதாயத்தையும் சரி நல்ல ஒரு மறுமலர்ச்சி கொண்டு வர முடியும் அப்படின்றத நான் கான்ஃபிடென்ட்டாக எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்குறேன்.
ஓகே. ம். கண்டிப்பாக.
கற்றுக்கிட்ட விஷயத்தை நாலு பேருக்கு ஷேர் பண்ணும்போது அதில் ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியமாக இருக்குது, தொழிலும் கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த ஒரு பிஸ்னஸை எடுத்து பண்ணுறது மூலமாக அவங்களும் நல்ல ஒரு சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய விஷயம்.
ஓகே. கண்டிப்பாக.
அவங்க பாக்கெட்டை ஓப்பன் பண்ணால் இப்போ காசு இருக்கணும்.
ஓகே.
காசு இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஸோ காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிப்பாங்க.
ஓகே.
படித்த படிப்பு இருக்குது, நான் படிச்சிருக்கேன், என்னால் வேலைக்கு போக முடியலன்னு கஷ்டப்படுற பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு அருமையான பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறது மூலமாக பல லட்சங்கள் சம்பாதிக்கான வாய்ப்புகள் கொடுத்துட்டு
ஓகே. கண்டிப்பாக இது ஒரு அரிய வாய்ப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து வெறும் ரெண்டாயிரரூவா தாங்க. மேடம் என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரரூவா இந்த பிஸ்னஸ் பண்ணாவே கண்டிப்பாக வந்து ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். முப்பதாயிரம் இல்லைங்க, அதுக்கு மேலே வந்து ஒன் லேக் மேலே கூட கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்கலாம் தாராளமாக. எதனா உங்களுக்கு டவுட் இருந்தாலும் மேடம் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதோட நின்ற மாட்டாங்க. ஏன்னா அடுத்த மாதம் அவங்களோட கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஐம்பது பாக்கெட்டு, நூறு பாக்கெட்டு, ஐநூறு பாக்கெட்டு, ஆயிரம் பாக்கெட்டுன்னு அவங்க கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக அவங்களோட வருமானமும் அதிகமாகுது.
ஓகே.
அவங்க வந்து ஒரு தொழில் முனைவரை உருவாக்கக்கூடிய விஷயம் இருக்குது. இன்றைக்கி நான் இந்த பொருளை எடுத்தேன் விற்றேன் அப்படின்றது இல்லை. இன்றைக்கி நான் எப்படி ஒரு ஐநூறு தொழில் முனைவரை உருவாக்கணுமோ அதே மாதிரி அவங்கவுங்க ஏரியாவில் இந்த தொழிலை கொடுத்து அவங்க ஒரு நூறு தொழில் முனைவரை உருவாக்குறாங்க.
டிஸ்ட்ரிபியூட்டரும் பண்ணுறீங்களா மேடம் இது?
ஆமாம், டிஸ்ட்ரிபியூஷன் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எடுத்தும் பண்ணுறாங்க. வெண்டார்ஷிப்பும் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
So ரீசெல்லர்ஸை வந்து நிறைய உருவாக்கிட்டு இருக்காங்க.
Okay.
யார் ஒரு கஸ்டமராக நம்ம ப்ராடக்ட் எடுத்து பண்ணுறாங்களோ அவங்க ஒரு ரீசெல்லராக வராங்க. அந்த ரீசெல்லர் வெண்டாராக மாறுறாங்க.
Okay.
அந்த வெண்டார்கிட்ட நிறைய ரீசெல்லர்ஸ் அகெயின் பிஸ்னஸ்க்குள்ளே வராங்க. ஸோ தொழில் கொடுத்து அவங்கள ஒரு கை கொடுத்து வளர்க்குறோன்றது தான்.
Okay.
நான் வந்து ஒரு பொருளை விற்கிறதுனா என்னோட மட்டும் முடிஞ்சிடும்.
Okay.
பட் நான் வந்து தொழில் முனைவரை உருவாக்குறேன். என்கிட்ட இருக்க பெண்களும் இதை பயன்படுத்தி அவங்க ரீசெல்லராக மாறுறாங்க. அவங்களுக்கு ஒரு நூறு தொழில் முனைவரை உருவாக்குறாங்க.
Okay. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வெறும் ரெண்டாயிரரூவா தாங்க. ரெண்டாயிரரூவான்றது பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, இந்த ரெண்டாயிரரூவா வந்து ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த முதலீடு பண்ணிங்கனாவே ஆன்லைன்லேருந்து ஆஃப்லைன்லேருந்து எல்லாமே வந்து கிருத்திகா மேடம் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வந்து மேடம் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் எதனா வந்து வாங்கணும், ப்ளஸ் வந்து எதனா டவுட் எதனா இருந்தாலும் ஸ்க்ரீனில் நம்பர் வந்து மேடம் நம்பர் கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயிருன். நன்றி madam.
Thank you sir.
Okay.